மாட்டோம்.
உடஞ்சா வாரண்டி அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா இருக்கணும்? இந்த டிவி இருக்குது அப்படின்னா தூக்கிட்டு வந்து இது போட்டு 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 குத்தி எடுத்துட்டு வந்து இப்படி கொடுத்து இப்படி கொண்டாந்து கொடுத்ததுக்கப்புறம் சொல்லணும் வாரண்டி மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் புது டிவி கொண்டாந்து கொடுத்து சரிப்பான்னு வழி எடுத்து வச்சா அது வந்துட்டு ஓகேன்னு சொல்லலாம்.
சரி. அப்பா. சரி.
அந்த மாதிரி யாராச்சும் சொன்னாங்கன்னா சொல்லுங்க, நான் இந்த கம்பெனியை மூடிட்டு நான் போயிடுறேன், மூடிட்டு போயிடுறேன்.
கம்பெனி மூடிடுறேங்கிறீங்க.
இங்கே நான் இருக்கிறது திருப்பூர் கொங்கு மண்டலத்திலிருந்து சென்னைக்கு வந்து கொடுக்குற வரைக்கும் வந்து இருக்கிறது நானூறு கிலோமீட்டர். இங்கிருந்து எந்த நம்பிக்கையில் வரேன்னு தெரியுங்களா? ஏன் டிவி மேல இருக்க நம்பிக்கையில் ஒத்த ரூபா பணம் வாங்காம வந்துட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலியா முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்துட்டு வெறும் டூ பாயிண்ட் ஓலேருந்து த்ரீ பாயிண்ட் ஒன் த்ரீ டிலேருந்து நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டூ பாயிண்ட் ஓலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் ஃபோர் கேலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ்லேருந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸில் வந்துட்டு கூகுள்லேருந்து வெப்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் மாடல்லேருந்து seventy five inches live experience centre வரைக்கும் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. இது வந்து கிறிஸ்டல் பேனல் சொல்லுவாங்க வந்துட்டுங்க.
நல்லா இருக்கு.
பக்கா இந்த பிளாக் கலரு எதோட மிங்கல் ஆகாது. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து அந்த பேட் நிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ம்.
இது வந்து இல்யூஷன் சப்போர்ட்.
ஆ.
இது இந்த டிவியில் இருக்குது. மழை மேல இருக்கட்டும், மழை பெஞ்சிட்டு இருக்கட்டும், கண்டிப்பா சர்வீஸ் அப்படிங்கிறப்போ ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லைங்க பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஆயிருக்குது வந்துட்டு. கண்டிப்பா நான் போய் எடுத்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்கேன். அது இருக்கங்காட்டி தான் ஆறு வருஷமா இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன். இல்ல எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனையோ பேர் கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த கம்பெனியெல்லாம் ரெண்டு மாசம் கூட தாங்காது வந்துட்டு.
இப்போ யூடியூப் திறந்தாவே எல்லா வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சாலும் வாரண்டின்னு சொல்கிறாங்க.
ம் உடஞ்சா வாரண்டி அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா இருக்கணும்?
நம்ம உடஞ்சா வாரண்டி கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா?
இந்த டிவி இருக்குது அப்படின்னா தூக்கிட்டு வந்து இது போட்டு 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 குத்தி எடுத்துட்டு வந்து இப்படி கொடுத்து இப்படி கொண்டாந்து கொடுத்ததுக்கப்புறம் சொல்லணும் வாரண்டி மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் புது டிவி கொண்டாந்து கொடுத்து சரிப்பான்னு வழி எடுத்து வச்சா அது வந்துட்டு ஓகேன்னு சொல்லலாம்.
சரி. அப்பா. சரி.
அந்த மாதிரி யாராச்சும் சொன்னாங்கன்னா சொல்லுங்க, நான் இந்த கம்பெனியை மூடிட்டு நான் போயிடுறேன், மூடிட்டு போயிடுறேன் நான்.
கம்பெனி மூடிடுறேங்கிறீங்க. அதாவது இந்த மாதிரி உடச்சி கொண்டு வந்து கொடுத்தா வாரண்டி கொடுத்தாங்கன்னா கம்பெனி மூடிக்கிறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக உடஞ்சா வாரண்டி அப்படிங்கிறத வந்துட்டு மக்கள் நிறைய பேர் நம்பி அவங்க வந்துட்டு சரி உடச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு புது டிவி வாங்கிக்கலாம், அப்டேட்டில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு மிஞ்சறது என்னன்னா ஏமாற்றம் மட்டும்தான்.
ம்.
அதனால வந்துட்டு இந்த கான்செப்டை விட்டுருங்க. இது ஒரு அவேர்னஸுக்கு பண்ணியிருக்கேன்.
ம்.
அதனால நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துறாங்க நீங்கள் தயவு செஞ்சு வந்துட்டு. இப்போ நம்ம வந்துட்டு
இவர் வந்து இப்போ இது சொல்கிறதுக்காக தான் உடச்சிருக்காரு. யாரும் இப்படி உடைக்கவும் போகிறதில்ல, நீங்கள் உடச்சி ட்ரை பண்ணிடாதீங்க.
அது வந்துட்டு இன்னைக்கு மக்கள் வந்துட்டு போய் ஒவ்வொரு கடைக்கு முன்னாடி வாசலில் நிற்கிறப்போ அவங்களுக்கு மிச்சமாக இருந்தது வந்துட்டு ஒரே ஒரு ஏமாற்றம் மட்டும்தான் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ டிவியெல்லாம் என்ன மாதிரி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்? ஏதாவது ஆஃபர் போயிட்டுருக்குங்களா?
ஆக்சுவல் ப்ரீஸாவோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் மக்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற ஒரு விஷயம் தான் வந்துட்டு, இல்லை அப்டேட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் வந்துட்டு வெறும் டூ பாயிண்ட் ஓலேருந்து த்ரீ பாயிண்ட் ஒன் த்ரீ டிலேருந்து நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் டூ பாயிண்ட் ஓலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் ஃபோர் கேலேருந்து நாற்பத்தி மூணு இன்ச்சஸ் த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ்லேருந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் த்ரீ பாயிண்ட் ஓலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸில் வந்துட்டு கூகுள்லேருந்து வெப்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் மாடல்லேருந்து seventy five inches live experience centre வரைக்கும் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க.
என்ன ஒரு ரேப் மாதிரி இப்படி பாட்டு பாடிட்டீங்க அப்படியே.
நம்ம இப் தயவு செஞ்சு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு ஸ்லிப் பண்ணாதீங்க, எந்த இடத்துலையுமே ஸ்லிப் பண்ணாதீங்க, பாஸ் பண்ணாமல் பாருங்க. வந்துட்டு நீங்கள் ஒரு டிவி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எங்கே வாங்கணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. வந்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்.
சரி, ஓகே.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அடித்து சொல்லுவேன் நான் வந்துட்டு எங்கள் கிட்ட லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் பிரீசாவோட கம்பெனியில் இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு ஐஎஸ்ஓ தரச்சான்றிலேருந்து ரெஜிஸ்டர்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. வந்தீங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கலாம். வந்துட்டு சர்வீஸ் சென்டர் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வந்துட்டு இன்னைக்கு ஒரு சின்ன மாடி மேலே இல்லை ஒரு கூட குடிசைக்குள்ளார வந்துட்டு ஒரு டிவி வச்சுக்கிட்டு நாங்களும் டிவி கம்பெனி ரன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இங்கே வந்தீங்களா இங்கே உட்காந்து த்ரீ டி டிவி பாருங்க, இங்கே உட்காந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி.
ஓ
இன்னைக்கு ஒரு டிவி வாங்கினா கண்ணை மூடி நின்னா உங்களுக்கு தலைக்கு பின்னாடி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சவுண்டு கேட்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து உட்காந்து இருந்தால் டிவி எடுத்துக்கங்க, இல்லையா டிவி ஃப்ரீயாகவே எடுத்துட்டு போங்க வந்துட்டு.
ஆ ஆ ஆ அதாவது சோஃபா போட்டு வச்சிருக்கிறது அதுக்காக தான், வந்து லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ, இப்போ நீங்கள் ஆமாம் இங்கே வந்து உட்காருங்க, இந்த டிவி ஆன் பண்ணுங்க, உங்களுக்கு தலையை சுற்றி அந்த ஹெலிகாப்டர் பறக்குதா இல்லை குருவி பறக்குதா, அப்படி பறக்கல அப்படின்னா இந்த டிவி எடுத்துட்டு போங்க, நான் பணம் கேட்க மாட்டேன் சத்தியமாக வந்துட்டு.
சரி. ம்
அதுதான் இந்த லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்.
அப்படியா?
நீங்கள் சேலஞ்ச் சென்டராகவே நீங்கள் வச்சுக்கோங்க வந்துட்டு.
சரி, ஓகேங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ம்
இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி நாலு இன்ச்சு வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிம்பாங்க வந்துட்டு. நம்ம சேனலில் வெயிட் சேனல்ல வெயிட்டான ஆஃபர் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான் வந்துட்டு.
ஓகே. வேலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
கலைஞர் டிவி கலைஞர் டிவி வச்சிருந்தவங்க இல்லை அது உடச்சிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து இன்றியமையாத ஒரு ஆஃபராக இருக்கும். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க. நீங்கள் கேபிள் போட்டுக்கலாம், டிஷ்ஷு போட்டுக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்குங்க வந்துட்டு. வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் வெறும் அங்கே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்து டெலிவரி பண்ணி இன்ஸ்டலேஷன் பண்ணுற வரைக்கும் வெறும் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா கொடுத்தா போதும்.
இந்த டிவிக்கு மட்டும்தான் வாங்க போய் மற்ற எந்த டிவிக்குமே வாங்க மாட்டேன் நான் வந்துட்டு. இது அந்த டிவிக்கு வந்து வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்கறனால எனக்கு கட்டுப்படி ஆகாதங்காட்டி ஐநூறுரூவா கேட்டு வாங்கிக்கிறேன் நான் வந்துட்டு.
சரி
ஆச்சு இல்லைங்களா?
சரிங்க
இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து டூ பாயிண்ட் ஓ. இது என்ன முப்பத்தி ரெண்டுல டூ பாயிண்ட் ஓ அப்படின்னா இது one G B RAM eight G B internal storage. இது முப்பத்தி ரெண்டுல two G B RAM sixteen G B internal storage. இதுக்கும் இதுக்கு என்ன வேரியேஷன் சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த டிவியில் வந்து ஒரிஜினல் த்ரீ டி இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் த்ரீ டி அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளோட சர்டிஃபிகேட் ரெஜிஸ்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆலோகிராஃபிக் ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் நாங்கள் வச்சிருக்கோம் வந்துட்டு.
சரிங்க சரிங்க.
அது போட்டீங்கன்னா த்ரீ டி கிளாஸ் போட்டு உங்க குழந்தை பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதில் த்ரீ டி ஒர்க் ஆகும்.
ஆ
அப்படி ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீ, சத்தியமாக ஃப்ரீ, சத்தியமாக வேண்டியதில்லை.
அப்படியா? ஃப்ரீ எடுத்துகிட்டு போங்க, காசு கொடுக்க தேவையில்லை. சூப்பர். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இது வெறும் ஆயிரம் ரூபாய் ஜாஸ்தி, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். ப்ளஸ் இதுக்கு ரெண்டு த்ரீ டி கிளாஸ். நாம எந்த சேனல்லையுமே ஒரு த்ரீ டி கிளாஸ் தான் கொடுக்குறோம்.
ஆ சரிங்க.
நம்ம வெயிட் சேனலு பக்கா வெயிட்டாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி வந்துட்டு ரெண்டு கிளாஸ் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்க போகிறோம் நம்ம வந்துட்டு.
ரெண்டு பேர்.
இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
சரிங்க.
இதில் என்ன அப்டேட்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த டிவியோட ஸ்லிம்னஸ் இங்கே வாங்கல, அப்படியே வாங்க, கட் பண்ணாமல் வாங்க.
ஆ
இங்கே பாருங்க ஸ்லிம்னஸ். இந்த டிவியோட ஸ்லிம்னஸ்க்கு தான் இந்த பேனலே இருக்கும்.
ஓ, இந்த ஃபோனோட அந்த லெவலுக்கு தான் இருக்கும்.
ஆச்சு ஆமாம், அந்த பேனலோட சைஸே அவ்வளோதான் வந்துட்டு.
ஓகே. சரிங்க.
அப்போ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்லேருந்து பேசினாவே நம்மளோட ப்ரீஸாவோட டாப் எண்டு, மேலே இருக்கிற டாப் எண்ட் எல்லாமே வந்துட்டு ரிமோட்டே இருக்காதுங்க.
ரிமோட் இருக்காதா?
ரிமோட் கொடுத்துருவோம், அப்படி எடுத்துக்காதீங்க.
ஆ ஓகே ஓகே.
ரிமோட் கொடுத்துருவோம். நீங்கள் ரிமோட்டே வேண்டான்னு சொல்கிறேன் நான், யூஸ் பண்ண வேண்டாம்.
யூஸ் பண்ணவே ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, இப்படி ஃபோனில்
ஃபோன்லேயே வந்துடும். ஆ அங்கே ஓகே.
பண்ணுனாவே மாறிக்கும். அதே மாதிரி இங்கே மைக் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஃபோர் கே வீடியோஸ் அங்கே அப்படியே ரன் ஆயிரும்.
ஆ ஓ, இங்கே சொன்னால் போதும்.
அவ்வளோதான்.
வாய்ஸ் ரிமோட் ஃபோனில் இது பண்ணலாம்.
ஸோ சொன்னாவே போதும், உங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் வந்துட்டு.
ஓகே.
கிளாரிட்டி வந்துட்டு நீங்கள் ஃபுல் வீடியோ கேளுங்க, உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் வந்துட்டு பக்காவாக நான் ஜாஸ்தி பேச முடியாத ஒவ்வொரு டிவி பற்றி நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க.
ம்.
வந்துட்டு நீங்கள் டிவி வாங்குறீங்களோ வாங்கலையோ அடுத்த பிரச்சனை வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து டிவி வாங்கலான்ட்டு இருக்கேன், முப்பத்தி ரெண்டு இன்ச் வாங்கலான்ட்டு இருக்கேன், நாற்பத்தி மூணு இன்ச் வாங்கலான்ட்டு இருக்கேன், என்ன டிவி வேணும்னு சொன்னீங்கன்னா அதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சஸ்.
ஓ
இப்போ நாற்பத்தி மூணு இன்ச்சஸில் இதுக்கு ரெண்டுக்கு வேரியேஷன் சொல்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி டிவி, ரெண்டு டிவி வந்து இது வந்து one G B RAM, eight G B internal storage.
சரிங்க.
இது two G B RAM, sixteen G B internal storage.
ம்
இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட்டி மட்டும் தான் சப்போர்ட் ஆகும்.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி சிக்ஸ்டி பிட் speed. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க சரி ரைட்டுங்க, நான் மற்ற கடைக்கு உங்க கடைக்கும் உண்டான ஃபுல் ஹெச்டியில டிஃபரன்ஸ் சொல்லு அப்படின்னு சொன்னா சில கடையில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி வெறும் தௌசண்ட் எயிட்டியில மட்டும்தான் இருக்கும்.
ம்.
நம்ம கம்பெனியில வந்துட்டு தௌசண்ட் எயிட்டி சிக்ஸ்டி பிட் ஸ்பீட்ல இருக்கும். சிக்ஸ்டி பிட் ஸ்பீட் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா உங்களோட அந்த ஸ்லோ மோஷன்ஸ், அதுல இருக்கிற இன்னைக்கு படத்துல இருக்கிற வேரியேஷன்ஸ் எல்லாமே அந்த சிக்ஸ்டி பிட் ஸ்பீட் காமிக்க உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் த்ரீ டி. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி தான் வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கறப்ப அந்த த்ரீ டி ஒர்க் ஆகல அப்படின்னா இந்த டிவி ஃப்ரீ.
வீட்டில் மாட்டி விட்டது காசு கொடுக்காம அப்படியே அனுப்பி விட்டுறலாம்.
நம்ம இன்னைக்கு வரைக்குங்க பிரீஸா ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷத்துல வந்து காலடி எடுத்து வச்சோம். அந்த இத்தனை வருஷத்துல ஒருத்தவங்க கிட்டையும் கூட நம்ம அட்வான்ஸ் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணதே கிடையாது. வீட்டுக்கு போய் இன்சுலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணி நம்ம இருக்கிறதெல்லாம் காமிச்சு நான் சொன்னதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணதுக்கப்புறம் நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா போதும் தான் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன்னா வந்துட்டு ஆச்சுங்களா. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகே.
இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இது பன்னெண்டு பதினோரு ரூபா கொடுத்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த டிவி எடுத்துக்கங்க, வெறும் பதினையாயிரம் ரூபா.
ம். ஓகே.
பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கங்க.
மேலே இருக்கிறது
இது இருக்கிறது வந்துட்டு வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதை காட்டிலையும் ரெண்டாயிரம் ரூபா ஜாஸ்தி.
அப்படிங்களா? ஓகேங்க.
இதுல பக்கா கிளாரிட்டி இருக்கும். செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்க பாருங்க.
ஓ, இதுவுமா?
ஆமா, இங்க இருக்குங்க.
ஓகேங்க.
இதோட இதோட ரிமோட் இங்க இருக்குங்க.
இதுலேயே நீங்கள் வந்து சரிங்க.
இங்க பாருங்க, நான் இங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
மொபைலே போதும். ஓகே ஓகே ஓகே.
போதுங்க. இங்க பாருங்க இதோட கிளாரிட்டி. இங்க பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க.
ம்
நான் இது இந்த டிவி வந்த புதுசுல நான் செக் பண்ணி பார்க்கறப்ப வேற லெவல் இருந்துச்சு.
ம். சரிங்க.
Four K H D R video
செம்மையாக ஸ்பீடாக வந்துடுது உங்களுக்கு. சொல்ல சொல்ல சென்சிட்டிவாக அது.
இன் சென்சிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பிளாக் கலரு உங்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், வீடியோவில் கேமராவில் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாதுங்க.
ஓகே ஓகே.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீ கண்ணில் நேரில் பார்த்து இந்த கிளாரிட்டி இந்த கிளாரிட்டி இல்லை அப்படின்னா, இந்த கிளாரிட்டி நான் சொன்ன கிளாரிட்டி இல்லை அப்படின்னா இந்த டிவி வந்து ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
கண்ணில் பார்த்தா தான்.
நான் சொன்ன ஆப்ஷன் இல்லைன்னா இந்த டிவி வச்சுக்குங்க. நான் சொன்ன கிளாரிட்டி இல்லைன்னா இந்த டிவி ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
ம். அப்படிங்களா?
ஆமாம், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு டிவி கிளாரிட்டி வந்துட்டு.
ஓகே
இந்த இடத்துக்கு வாங்களேன், இங்கேருந்து பாருங்க, காமிச்சு கொடுங்க மக்களுக்கு வந்துட்டு.
ஓகே.
கருப்பு கலர் எப்படி இருக்கணும், இந்த ஆவி பறக்கிறது எப்படி இருக்கணும் காமிச்சு கொடுங்க வந்துட்டு.
ஆ
டிவி அப்படின்னா இன்னைக்கு மக்களோட கண்மூடித்தனமான நம்பிக்கை என்னன்னு இன்னைக்கு சைனா டிவி கொண்டு வந்து குப்பை மாதிரி குமிச்சு வச்சிருக்கான் வந்துட்டு. ஒருத்தங்க கிட்டையும் கூட வந்துட்டு ரெஜிஸ்டர்டு இல்லை, ஒருத்தவங்க கிட்ட ஐஎஸ்ஓ இல்லை வந்துட்டு. இன்னைக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. இந்த பிளாக் கலர் பாருங்க, இந்த பிளாக்கும் இந்த இது எதுலையும் மிக்ஸ் ஆகவே ஆகாது. இந்த தேன் கலரும் இந்த பிளாக் கலர் எதுலையும் எதுலையும் மிக்ஸ் ஆகாது வந்துட்டு. இன்னைக்கு இந்த மாதிரி டிவி எடுத்தா மட்டும்தாங்க நம்ம வீட்டில் கிளாரிட்டி பக்காவா இருக்கும். நீங்க போயிட்டு நார்மலா எடுத்தீங்கன்னா அந்த தலையில இருக்கிற முடி கிரே கலரா தெரியும், தலையில இருக்கிற முடி கருப்பு கலரா எந்த டிவியில தெரியுதோ அதுதான் வந்து பக்கா டிவி.
ஆ ஆ ஓகே. இது வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது.
ஆமாங்க ஆமாங்க, இது ரெண்டுக்கும் உண்டான வேரியேஷன்ஸுங்க.
இது வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது. ஓகே, சரிங்க.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபது இன்ச்சு அறுபது இன்ச்சு இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
ம். அறுபது இன்ச்சுங்களா? ஓகே ஓகேங்க.
இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் நான் சொன்ன மாதிரியே த்ரீ டி வெப் கேமரா எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் கூட இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம், fifty inches, sixty inches, sixty five இன்ச்சஸில், seventy five இன்ச்சஸ்ல எல்லாம் வெப் கேமரா இருக்குது.
ம்.
வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் பண்ணிக்கலாம் வந்துட்டுங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு மாடல் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
நாற்பத்தி மூணு இன்ச்சஸில் ஃபோர் கேல வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா four K two point O.
ஆ.
இது வந்து இப்போ லான்ச் ஆயிருக்கிறது four K three point O. இந்த த்ரீ பாயிண்ட் ஓக்கும் இந்த டூ பாயிண்ட் ஓக்கும் என்ன வேரியேஷன் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் seven point zero Android version இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா eleven point zero Android version இல்லை டுவெல் பாயிண்ட் ஜீரோ இருக்கும் வந்துட்டு வெர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம செல்ஃபோன்லேருந்து மெர்ஜ் பண்ணிக்கலாம் ரிமோட்.
லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்துடும். ஓகே. ஏ சேம் ஏதாவது அதே தான். இப்போ இது என்ன ரிமோட்டுங்க ஆக்சுவலாக? இதுக்கு தனியாக ஆப் ஏற்றணுமா?
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே அந்த அந்த ஆப் அது இதுங்கிறதெல்லாம் இல்லை.
ஆ ஆ.
நம்மளோட டிவியில் வந்துட்டு இதோட மெர்ஜிங்ஸ்க்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இருக்குது வந்துட்டு. எல்லா செல்ஃபோன் கம்பெனிலையும் அது விட்டுருக்காங்க வந்துட்டு.
ஓகே. ம் ம்.
நம்ம டிவி இருந்துச்சுன்னா அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி எப்படி இருக்குங்கன்னு நம்ம செக் பண்ணலாம் வந்துட்டு.
சரிங்க. அதுவும் வந்து ரிமோட்லாம் கிடையாது, ஃபோன் தான்.
Slow motion video.
Okay, ஃபோன்லேயே தான் சொல்கிறாரு. இமீடியட்டாக.
ரிமோட் வேண்டாம் ப்ரோ, நான் தான் சொல்கிறேன்.
ஆ
வீட்டுக்கு வந்த உடனேவே வந்துட்டு அந்த ரிமோட் எல்லாம் தூக்கி பீரோக்குள்ளே வச்சிருங்க. எங்கள் தாத்தா சாகிறப்போ தாத்தா புதைச்சப்போ ரிமோட் எல்லாம் புதைச்சிட்டோம் வந்துட்டு.
ஆ ஆ
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒன்லி செல்ஃபோன்லேருந்து ஹேங்கிங் மட்டும்தான் வந்துட்டு. பாருங்க, இப்போ இந்த வீடியோ இருக்கு பாருங்க.
ஆ
இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏன் இந்த டிவி வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கேமராஸ் எல்லாமே three D three sixty slow motion சப்போர்ட்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
ஆ
இப்போ இது இந்த இந்த பால் இங்கே விழுந்தவொடனே எப்படி கிளாரிங்ஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்களேன். இங்க பாருங்க, எவ்வளோ ஸ்லோ மோஷனில் இந்த கேமரா மூவ் ஆகுது.
ஆ.
இதில் இருக்கிற டாட்ஸ் எவ்வளோ தூரம், இந்த ஒரு டாட்ஸ் பார்த்துக்குங்க எவ்வளோ அழகாக மெதுவாக வருது பாருங்க.
ஆ ஆ ஆ
இங்கே பாருங்க, அப்படியே வரும் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில்.
ஓகே.
இன்றைக்கி பார்க்குற படம், எடுக்கிற படம் எல்லாமே வந்துட்டு three D, four K, three sixty, wide angle plus வந்து ஸ்லோ மோஷன் அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க வந்துட்டு. இன்றைக்கி ட்ரிபிள் ஆர் படம் பார்த்துருப்பீங்க, ஒரு ராடு எடுத்து வர்றப்ப அப்படியே சொல்லிட்டு அந்த தண்ணி ஸ்லோ மோஷனில் வரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இன்றைக்கி தேட்டரில் போய் உட்கார்றதுக்கும் நம்ம வந்து டிவியில், கேபிள் டிவியில் வந்து கலைஞர் டிவியில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது வந்துட்டு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி இந்த மாதிரி ஹைஃபை டெக்னாலஜி இருக்கக்கூடிய டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த ரெசல்யூஷன்ஸும் இல்யூஷன்ஸும் கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா ஹையர் ம் ஹையர் ரெசல்யூஷன் அப்படி இல்லைன்னா ம்
அப்படி இல்லை அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா இந்த டிவி நான் ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்துடுறேன். நான் தான் சொல்கிறேன் ப்ரோ, நான் இங்கிருந்து கிளம்பி உங்கள் வீட்டுக்கு, இங்கே நான் இருக்கிறது திருப்பூர் கொங்கு மண்டலத்திலிருந்து சென்னைக்கு வந்து கொடுக்குற வரைக்கும் வந்து இருக்கிறது நானூறு கிலோமீட்டர். இங்கிருந்து எந்த நம்பிக்கையில் வரேன்னு தெரியுங்களா? ஏன் டிவி மேலே இருக்க நம்பிக்கையில் ஒத்த ரூபா பணம் வாங்காம வந்துட்டு இருக்கேன் நான் ஆக்சுவலியா. இன்னைக்கு வீட்டுக்கு வந்து இந்த ரெசல்யூஷன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த டிவி நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் பக்காவான கிளாரிட்டி இதுதான் போயிட்டு இருக்கு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா, இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா.
சரிங்க.
ஹரி, இந்த டிவியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா டிவியில தான் நீ சொல்ற ஆப்ஷன்ஸ் இருக்குதா, இந்த டிவியில் இல்லையான்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த டிவியில இருக்குது. இது ஒன் ஜிபி ரேம், இது டூ ஜிபி ரேம். ஏன் மக்களுக்கு வந்துட்டு நான் பொய்யான ஒரு ப்ரொமோஷன் நான் பண்ண மாட்டேன். இந்த டிவியில தான் வரும், நீங்க இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா கஷ்டப்பட்டாச்சு நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த டிவியிலே வரும் இதே ரெசல்யூஷன்ஸ் இந்த டிவியில கண்டிப்பா இருக்கும்.
ம்
வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா கொடுத்து இந்த டிவி எடுத்துக்கங்க. இது பிரீசாவோட டூ பாயிண்ட் ஓ, இது பிரீசாவோட த்ரீ பாயிண்ட் ஓ. என்னைக்கா இருந்தாலும் பிரீசாவில போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹரியோட செல்ல புள்ள யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டிவி தான்.
ஓகே. ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சு.
பக்காவா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ். நீங்க அது எடுக்கிறீங்களா எது எடுக்கிறீங்களா எதுவும் எனக்கு தேவையில்லை. ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வந்துட்டு பிளாக் டைமண்ட்ல டூ பாயிண்ட் ஓ வெர்ஷன்ல வந்துட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி எட்நூறுவா இல்லாத இடத்துலையுமே இதுல ஒன்று புது ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா அப்டேஷன்ஸ்.
ம் ஓ
இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனேவே ஒரு டீ சாப்பிட்ற டைமில் இதில் இருக்கிற இன்னைக்கு என்ன மூவிஸ் புதுசாக வந்திருக்குங்கிறது வந்துட்டு உங்களுக்கு பேக் பேக் பேக்காக வந்துட்டே இருக்கும்.
ஓ ஆ ஆ
உங்களுக்கு வந்துட்டு தீம்ஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம் வந்துட்டு.
சரி சரி சரிங்க.
இது வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா, இது எடுத்துக்குங்க. ஹரியோட மோஸ்ட் ரெக்கமெண்டட் டிவியில் வந்துட்டு இது ஒன்று வந்துட்டு வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவா. இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது இன்ச்சு. இந்த ஐம்பது இன்ச்சை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் கே ஹெச்டிஆரோட ப்ளே ஆகிட்டு இருக்கிறதுங்க. இதில் வந்து மொத்தம் மூணு வேரியன்ட் இருக்குது. ஒன்று இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஒன்று இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இன்னொன்று வந்து இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது என்ன வெர்ஷன்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசிக் வந்துட்டு இதெல்லாம் YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது. இன்னைக்கு மற்ற சேனலில் போடுறாங்க வந்துட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின cooker, mixie, grinder, washing machine, அண்டா குண்டா, மான குதிரை, அதுக்கப்புறம் ரயிலு, அதுக்கப்புறம் மேலே பறக்கிற ஹெலிகாப்டர், நீங்கள் என்ன கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க ப்ரோ வந்துட்டு. ஆனால் இன்னைக்கு ஃப்ரீ அப்படிங்கிறப்ப எப்படி கொடுப்பாங்க?
ஓகே.
இந்த சில்லற சில்லற ஜாமானமெல்லாம் வந்துட்டு ரேட்டு கம்மியாக வந்துட்டு இன்னைக்கு மிக்சி வெறும் அறுநூத்தம்பது ரூபா, எத்தனை நாள் ஓடிற போகுது சொல்லுங்க. அப்போ வந்துட்டு கம்பெனி மிக்சியே எங்கள் வீட்டில் வந்து கர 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 கரகரங்குது. சட்னி அரைக்கதோ இல்லையோ எங்களை ஒரு ஆட்டு ஆட்டிடுறது வந்துட்டு. இன்னைக்கு கம்பெனி மிக்சி அந்த அளவுக்கு இருக்கிறப்போ இன்னைக்கு சைனா மிக்சி என்னவா இருந்த போகுது? நீங்கள் கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் ரூபா வந்துட்டு அது வேஸ்ட் ஆஃப் அமௌண்ட் தான் வந்துட்டு. அது ஒரு பிரோஜனமே இல்லை. ஃப்ரீ ஐட்டம்ஸ்க்கு யாருமே வாரண்டி கொடுக்கறது இல்லை ப்ரோ வந்துட்டு ஆக்சுவலியா.
அதான்.
இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன் நான் வந்துட்டு. இன்னைக்கு இந்த டிவி தான் மார்க்கெட்டில் இருபத்தெட்டாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வந்துட்டு அப்டேட் வெப் ஓஎஸ் வேணுமா, கூகுள் டிவி வேணுமா, ஃபிஃப்டி இன்ச்சஸ்ல வேணுமா, எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ம்
அந்த கீழே இருக்க நம்பர் இருக்கிற நம்பர்ஸ் கூப்பிடுங்க, உங்களுக்கு ஃபுல் வீடியோ வரும். நான் பதினெட்டு நிமிஷம் மொத்த வீடியோ பேசினதும் நான் ஒரே வீடியோ பதினெட்டு நிமிஷம் இந்த டிவி பற்றி மட்டுமே பேசி வீடியோ வந்திருக்கோம், அது கேட்டு பார்த்துக்குங்க வந்துட்டு.
ம் வாங்க.
இப்போ ஃபிஃப்டி இன்ச்சஸ் பற்றி பார்த்தாச்சுங்க. ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் பல கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கூகுள் வாங்குறியா வெப்ஓஎஸ் வாங்காத, வெப்ஓஎஸ் வாங்குறியா கூகுள் டிவி வாங்காத. நம்ம கிட்ட அப்படியெல்லாம் இல்லைங்க, ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி வந்துட்டு. இது எடுத்துக்கிட்டீங்களா வெப்ஓஎஸ்ங்க, பக்காவான கிளாரிட்டி, விடிஎன் த்ரீ வேர்ஷன்ஸ்ல ஓடிட்டு இருக்குது. இது எடுத்துக்கோங்க கூகுள் டிவி வந்துட்டு. இப்போ வெப்ஓஎஸ் கூகுள் ரெண்டுமே எப்படி பிரீசா கம்பெனியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க வந்துட்டு. பிரீசா அப்படிங்கிறது வந்துட்டு ஹைஃபை லான்ச்சர் அப்படிங்கக்கூடிய ஒரு இதுங்க வந்துட்டு டைவான் கம்பெனி. இந்த கூகுள் டிவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் லான்ச்சராக நாங்கள் இருக்கிறோம் அந்த கூகுளுக்கு வந்துட்டு.
சரிங்க.
வெப்ஓஎஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெப்ஓஎஸ்லையுமே வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்டிங்கில் லான்ச்சராக நாங்கள் இருக்கிறோம் வந்துட்டு. இது விடிஎன் த்ரீ இன்னைக்கு பல சில இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா விடிஎன் ஒன் மட்டுமே வச்சிருக்காங்க. நம்ம விடிஎன் த்ரீ மாடல்ஸ் புதுசாக வச்சிருக்கோம் நம்ம வந்துட்டு.
ஓகே ஓகேங்க.
இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கூகுள் டிவி. இந்த கூகுள் டிவி ஃபஸ்ட்டு இது பண்ணிக்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறேன். இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு H D R twelve plus twelve K ஹெச்டிஆரோட வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு.
சரிங்க. One twenty F P S.
High Resolutions அது போடுங்க.
Okay.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஷார்ப்னஸ் பார்த்துக்குங்க.
ஆ
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்டிஆர் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அங்கே பாருங்கள், அதில் resolutions two thousand one sixty original four K வந்துட்டுங்க.
ம் ஓகே.
இதில் நெட்டு இன்னும் ஸ்பீடாக இருந்துச்சுன்னா ஹெச்டிஆர் வரைக்கும் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு வந்துட்டு.
ம்
அந்த நெகை கண்ணுங்க எவ்வளோ தூரம் இங்கே வாங்க பக்கத்தில் வந்து பாருங்களேன். இந்த ஷார்ப்னஸ், இந்த காலோட ஷார்ப்னஸ் பாருங்களேன்.
ஓகே. கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு.
இது வந்து கிறிஸ்டல் பேனல் சொல்லுவாங்க வந்துட்டுங்க. பக்கா இந்த பிளாக் கலரு எதோட மிங்கல் ஆகாது. இந்த ஷார்ப்னஸ் ஷார்ப்னஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க, பின்னாடி இருக்கிற விஷயம் பிளர்ராக தெரியணும். அது இருந்துச்சு அப்படின்னா பக்கா கிளாரிட்டி, நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம டிவி தான் வாங்கணும் அப்படிங்கிறதால கிடையவே கிடையாது. நான் என்னைக்கே அந்த வீடியோவில் சொல்லவே மாட்டேன். நம்ம டிவியில் இருந்து மற்ற டிவியில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கிங்கன்னு தான் நான் சொல்கிறது. இந்த ஷார்ப்னஸ், இந்த இந்த வண்டுக்கு முதுகில் இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன தூசிங்க கூட உங்களுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக. இப்போ இவர் வந்து செல்ஃபோன்லேருந்து தான் அது ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு அப்படி வந்துட்டு.
ம் ம்
இப்போ வரைக்கும் நம்ம ரிமோட் அங்கேயே தான் இருக்குது. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இங்கே பாருங்க, ஒன்லி மொபைல் தான் இது, ரிமோட் அங்கே.
மொபைல்லேருந்து அவர் வந்து பேக் வர்றது எல்லாமே அதில் பண்ணிட்டு இருக்கு. அப்படி நம்மளோட டெக்னாலஜி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ரிமோட் பேஸ் கிடையாது, செல்ஃபோன் பேஸ் தான் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெப்ஓஎஸ் டிவி வந்துட்டு விடிஎன் த்ரீ வெர்ஷன்ஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது வந்துட்டு. இதில் என்ன ப்ளஸ் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாரிட்டி வந்துட்டு இதுக்கும் இதுக்கும் அவ்வளோ பக்காவாக இருக்கும். காம்ப்ரமைஸ் இதுக்கு அது பண்ணிக்காது, அதுக்கு இது பண்ணிக்காது. நீங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் ப்ரீஸால் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த டிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இது அல்ட்ரா ஹெச்டி ஃபோர் கே ஹெச்டிஆரோட நமக்கு ப்ளே ஆகிட்டு இருக்கிறது. இப்போ இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி ஹெச்டிஆரோட உங்களுக்கு நெட்டு பக்காவாக இருந்துச்சு. ரெசல்யூஷன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டி ஹெச்டிஆரோட இருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த பிளாக் பார்த்துக்கங்க, இந்த பிளாக்கும் இந்த பிளாக்கும் எந்த இடத்துலையும் மிக்ஸ் ஆகவே ஆகாது.
ம். அதான்.
இப்போ இந்த பிளாக் இருக்குது இல்லைங்களா, இந்த பிளாக் இந்த பிளாக் இந்த பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ம்.
நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இந்த இங்கே இருக்கிற அந்த வாட்டர் ட்ராப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குதா அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் வந்துட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. அதே மாதிரி வந்து இல்யூஷன் சப்போர்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்க. இந்த இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டி அப்படியே கண்ணுக்கு முன்னாடி வந்து அந்த பேட் நிற்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ம்.
இது வந்து இல்யூஷன் சப்போர்ட்டு, இது இந்த டிவியில் இருக்குது.
ஆ.
நீங்கள் கிளாஸ் போடாமல் கூட த்ரீ டி பார்த்துக்கலாம் வந்துட்டு. நம்ம டிவியில் எதுன இருக்குதுன்னு சொல்கிறோமோ அதெல்லாம் வீட்டுக்கு வந்தாலும் அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி அப்படியே ஒரு ஸ்வாடாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நீங்கள் கிளாஸ் போடாமல் பார்க்கலாம்.
அப்படிங்களா?
கிளாஸ் போட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக வந்துட்டு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சரபிளாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
சரிங்க.
அடுத்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் போயிடலாம். இன்னைக்கு இந்த அப்டேட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு வெறும் செவன் டுவெண்ட்டிலேருந்து எஸ்டிலேருந்து ஹெச்டிலேருந்து அல்ட்ரா ஹெச்டிலேருந்து ஃபோர் கேலேருந்து எயிட் கே வரைக்கும் இன்றைக்கி நம்மளோட ஒரு அப்டேட் ஆகிட்டு இருக்கு வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கே வீடியோஸ் ஓடிட்டு இருக்கு வந்துட்டு. டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி ஹெச்டிஆரோட ஓடிட்டு இருக்கு.
சரி ப்ரோ.
இதில் வந்து என்ன அப்டேட்டுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி இருக்கிற அந்த ஷார்ப்னஸ் இங்கே இங்கே பாருங்க, மேலே இருக்கிற ஷார்ப்னஸ்.
செம்ம கிளியராக இருக்குது. ஆமாம் ஆமாங்க.
இந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேனல் பெருசாக இருக்கிறப்போ கிளாரிட்டி வந்து நிறைய வாட்டி உடஞ்சிரும். அப்போ நீங்கள் எடுக்கிறப்பவே ஹெச்டிஆர் டென் ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி பக்காவாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒரு அறுபத்தஞ்சு இன்ச் வாங்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு சில பேர்த்துக்கு பெரிய கனவாகவே இருக்குது வந்துட்டு.
ஆமாம் ஆமாங்க.
இன்றைக்கி அந்த அறுபத்தஞ்சு இன்ச் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் வந்துட்டு இது டென் ப்ளஸ்ஸா four K two thousand one sixty H D R ten ப்ளஸ்ஸான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும் வந்துட்டு. இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டிஆர் வரும் உங்களுக்கு வந்து two thousand one sixty sixty H D R. இது வந்து ஹெச்டிஆரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர் டென். நீங்கள் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறப்ப அந்த இடத்துல கார்னரில் காமிச்சிரும், நம்ம வர பர்சன்ஸை உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க வந்துட்டு. இதில் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாரிட்டி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலுக்குள்ளார இருக்கிற சின்ன சின்ன தூசி, சின்ன சின்ன மீனும் கூட வந்துட்டு உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும் உங்களுக்கு வந்துட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஷார்ப்னஸ் இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா மயமைய நீங்கள் கடலுக்குள்ளார நிற்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஏதோ கடலுக்குள்ளார இருந்து விசித்திரமாக வீடியோ எடுக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆகும் வந்துட்டு. ஐல்யூஷன் சப்போர்ட் இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே உங்களுக்கு அலை அந்த கருப்பு கலர் உங்களுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் வந்துட்டு.
டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக தெரியுது இதில். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இங்கே பாருங்க இந்த ஷார்ப்னஸ், முக்கியமான விஷயம் இந்த ஷார்ப்னஸ்.
ஆ.
ஆக்சுவலி இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியர் டச் ஸ்க்ரீன் மாடல்னு சொல்லிட்டு இதோட வீடியோஸ் ஃபுல் வீடியோஸ் வந்துட்டு பதினஞ்சு நிமிஷம் நம்மளோட இருக்கு வந்துட்டு. நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க வந்துட்டு.
ம் ம்.
இதை தனித்தனியாக அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன் நான். நிறைய வீடியோக்குள்ளார் பேச முடியாதனால சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் இந்த ஒரு தலைவர் சொன்ன, தளபதி சொன்ன மாதிரி வந்துட்டு இதில் தாண்டா நாங்கள் ஃபேமஸே அப்படிங்கிற மாதிரி இந்த அறுபத்தஞ்சு இன்ச்சில் தான் நாங்கள் ஃபேமஸே வந்துட்டு. ப்ரீஸா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிளாக் டைமண்ட் ப்ரீஸாவோட சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் பிளாக் டைமண்டில் த்ரீ பாயிண்ட் ஓவில் மட்டும்தான் இந்த ஹெச்டிஆர் டென் ப்ளஸோட இவ்வளோ கிளாரிட்டியோட டச் ஸ்க்ரீனோட ஒரிஜினல் த்ரீ டியோட இல்யூஷன் சப்போர்ட்டோட இல்யூஷன் சப்போர்ட் அப்படிங்கிறப்ப நீங்கள் த்ரீ டி கிளாஸ் போடாமையே வந்துட்டு கண்ணுக்கு முன்னாடி சும் அப்படிங்கிற வர மாதிரி அந்த புல்லட் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு இருக்கும் வந்துட்டு. இது இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இன்னைக்கு அறுபத்தஞ்சு இன்ச்சு ஒரு பிராண்ட் கம்பெனியில் போயிட்டு என்னென்னவெல்லாம் இருக்குன்னு ஸ்பெக் எழுதிட்டு வாங்க. என் டிவியில் அது கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ம் ம்
நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா ஆர்டர் பண்ணிட்டு அந்த பேப்பர் எடுத்து வச்சிருங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு ஜூம் மீட்டிங்கோ இல்லை வந்துட்டு ஃபாரின் ஏதாச்சும் உங்களோட சாஃப்ட்வேர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நம்ம கொடுக்குற கேமரா வந்துட்டு ஜெப்ட்ரானிக்ஸோடது, அது மூணு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கொடுக்குற அந்த கேமரா ஃப்ரீயாக இருந்தாலும் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த பிளாக் கலர் பாருங்க வந்துட்டு, ஏன் இந்த கிரே இந்த பிளாக் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? இது கிரே கலர், இது பிளாக் கலர்.
ஆமாம்,
சில டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்கும் சரி அந்த கிரே கலரும் சரி ஒரே மாதிரி இருக்கும் வந்துட்டு.
ஒரே மாதிரி இருக்கும். ஆமாம்,
இதுதான் அதோட பெரிய டிஃபரன்ஸ். எப்படி உங்களுக்கு பை லக் கிடைச்சிருச்சு வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு. அதனால வந்துட்டு நம்ம டிவி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோ ஃபுல்லாக போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதும். சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸில் மொத்தம் மூணு ஹெச்டிஎம்ஐ கொடுத்துறோம், ரெண்டு யூஎஸ்பி கொடுத்துறோம், ஈத்தர்நெட் கொடுத்துறோம், ஹெட்செட் நீங்கள் போட்டு பார்க்கறதுக்கு அது கூட ஆப்ஷன்ஸ் கொடுத்துறோம். நம்ம வந்துட்டு எல்லாமே இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த செவன்டி ஃபைவ் இன்ச்சஸ் போயிடலாம். செவன்டி ஃபைவ் இன்ச்சஸ் ப்ரீஸால வந்துட்டு கூகுளோட வந்துட்டு ப்ரீஸாவோட லான்ச்சரோட வந்துட்டு இந்த டிவி வெறும் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கூகுள் ஓஎஸோட ப்ளஸ் வந்துட்டு இங்கே பாருங்க ஜியோ ஒலிம்பிக்கோட வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க ப்ரோ.
இதில் அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. இவ்வளோதான் அப்படிங்க இல்லாமல் உங்களுக்கு பக்காவாக நீங்கள் ஒரு உங்களோட இது போட்டு செட்டிங்ஸ் போட்டு சைன்இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டிவி மாதிரி நீங்கள் பெரிய பெரிய பிராண்ட்லிங்கோட அத்தனை ஆப்ஷன்ஸ் பார்க்க முடியாது வந்துட்டு. நிறைய அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்துட்டு ப்ரீஸாவோட பிளாக் டைமண்டில் த்ரீ பாயிண்டோட ஃபோர் கேவோட two thousand one sixty H D R ten ப்ளஸோட இருக்கக்கூடிய ஒரு டிவி வந்துட்டு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சுடுறேன். நம்ம வீட்டில் செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் அப்படிங்கிறது இன்றியமையாத விஷயத்தை தாண்டி மழை போல இருக்கக்கூடிய ஒரு டிவியோட வாங்கக்கூடிய விஷயம் தான் அது வந்துட்டு. அதனால நாலு கடையில் கேட்கறது தப்பு இல்லை. எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த டிவி கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. ப்ளஸ் இந்த செட்டிங்ஸ், இப்போ இந்த லைட் இருக்கு பாருங்க, ப்ளூ கலர் லைட்டிங்கோட இந்த ஸ்டேஜோட வந்துட்டு இந்த இன்டீரியரோட வந்துட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓ
இங்கே மக்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா இந்த டிவி யூனிட்டோட நம்ம கொடுத்துறோம்.
ம்
நம்ம வந்துட்டு அது நம்ம வீட்டில் வந்துட்டு செலவு எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு.
இந்த யூனிட் வந்து அப்படியே பண்ணி கொடுத்துருவீங்களா?
இந்த டிவி வந்து எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம். மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துறோம். நம்ம ப்ரீஸா அப்படிங்கிறப்ப வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏன் நம்ம பிரீஸா வந்துட்டு இவ்வளோ வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துறோம். வாரண்டி அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உடச்சு எடுத்துட்டு வந்து டிவி மாற்றி கொடுத்துட்டு போங்கன்னு தப்பான ப்ராமிஸ் எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நம்மளோட டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சர்வீஸ்னா நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். மழை மேலே இருக்கட்டும், மழை பெஞ்சிட்டு இருக்கட்டும், கண்டிப்பாக சர்வீஸ் அப்படிங்கிறப்போ ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லைங்க பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஆயிருக்குது வந்துட்டு கண்டிப்பாக நான் போய் எடுத்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கேன். அது இருக்கங்காட்டி தான் ஆறு வருஷமாக இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனையோ பேர் கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த கம்பெனியெல்லாம் ரெண்டு மாதம் கூட தாங்காது வந்துட்டு இழுத்து சாத்திட்டு போயிட வேண்டியதாக வந்துட்டு இன்னைக்கு ஆறு வருஷமா இன்னைக்கு இந்த பிராண்டோட நான் நிலைச்சு நிற்கிற காரணம் வந்துட்டு மக்களோட சப்போர்ட்டு, மக்களை தெய்வமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன். என் தொழிலை நான் தெய்வம் தான் மதிக்கிறங்காட்டி தான் வந்துட்டு அதனால வந்துட்டு பிரீஸா அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்தோட ஐஎஸ்ஓவோட எல்லாமே இருக்கக்கூடிய பிராண்டை நீங்கள் நம்பி எடுக்கலாம் வந்துட்டு.
ப்ரோ, டிவியை பார்த்தாச்சு, ரேட்டு சொல்லியாச்சு. இப்போ ஆஃபர் ஏதாவது கொடுத்துட்றீங்களா? அதை மட்டும் சொல்லிடுங்க ப்ரோ.
ஆடினா அதரணும், பிரீஸானா ஆஃபர் பதறணும். அந்த மாதிரி வந்துட்டு இதுல பாத்துக்கங்க, கட்டில் எடுத்தா பெட் ஃப்ரீ, பெட் எடுத்தா சோஃபா ஃப்ரீ, சோஃபா எடுத்தா டீபாய் ஃப்ரீ, டீபாய் எடுத்தா dining table free, dining table எடுத்தா பீரோ ஃப்ரீங்க வந்துட்டு.
ஆ
இத்தனை பொருள் நம்ம கோல்டு கிங்ல ஆக்சுவல் பார்த்துருப்பீங்க வந்துட்டு. வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த காம்போ போட்டுட்டு இருக்கோம். நீங்க இந்த டிவி எடுத்தா வந்துட்டு அதுல உங்களோட கூப்பன்ஸ் கம்பல்சரி இருக்கும் வந்துட்டு. நாங்க வந்துட்டு இருபதாயிரம் பேத்துல ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம்னால சொல்லல, நூறு பேத்துல ஒருத்தவங்க, அது நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தாங்க வந்துட்டு. நான் கடவுளை கும்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு தான் உழுகணும்னு சொல்லிட்டு நீங்களும் கும்பிட்டுக்குங்க, எனக்கு உழுகணும்னு சொல்லிட்டு, ஐ மீன் உங்களுக்கு வந்துட்டு என் மக்களுக்கு கண்டிப்பா உழுகும் வந்துட்டு. இதுல நாங்க வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பொருளை வந்து நாங்க ஏமாத்த மாட்டோம். கண்டிப்பா லைவ் ரிலேவாக வந்துட்டு உங்களுக்கு அந்த கூப்பன்ஸ் கொடுப்போம் நம்ம வந்துட்டு. வெறும் நூறு பேர், இந்த நூறு பேர் முடிச்சுட்டா மறுபடியும் நூறுல இருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம வந்துட்டு. நூத்தி ஒன்று, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணுல அந்த நூறுல ஒண்ணுல இருந்து நூறு பேத்துக்குள்ள இருக்கிற லக்கி டிராப் கண்டிப்பா இருக்கும். மறுபடியும் நூத்தி ஒண்ணுல இருந்து இரநூறுக்குள்ள இருக்கிற மறுபடியும் ஒரு லக்கி டிராப் இருக்கும் வந்துட்டு. ஏன்னா வாரத்துக்கு நூறு டிவி திரும்பி பாருங்க வந்துட்டு அங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது நூத்தி பத்து டிவி ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்லேயே இருக்குது. அங்க பாருங்க, அப்படியே வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு ரவுண்ட் போங்க, அப்படியே போயிட்டு வாங்க, அப்படியே ஃபுல்லா பாருங்க நாற்பத்தி மூணு இன்ச்சஸ், அப்படியே முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ், அப்படியே இங்க ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா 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 அப்படியே இங்க பாருங்க, இங்கேயும் பாருங்க ஃபுல்லா.
ம் அங்கே ஃபுல்லாக இருக்குது டிவி ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பிரீஸாவோட பேசிக் வெர்ஷன்ஸ் முன்னாடி வந்தது ஃபுல்லா எல்லாமே இருக்குது வந்துட்டு. கிட்டத்தட்ட இந்த டி இந்த குடோன் குள்ளார மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டிவி இருக்கு. அப்படின்னா இந்த ஆடி மாசம் அஞ்சு பேத்துக்கு அஞ்சு என் மக்களுக்கு கண்டிப்பா உழுவும் லக்கி டிராப்ல வந்துட்டேன்.
நூற்றுல ஒருத்தருக்கு இத்தனை பொருளுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறாங்க. நூறு பேர் டிவி வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒருத்தங்களுக்கு இந்த பீரோ கிடச்சிரும், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கட்டில், மெத்தை, சோஃபா, டைனிங் டேபிள், டீப்பாய் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ப்ரோ, இப்போ என்னன்னா சின்ன டிவி எடுத்தால் கொடுப்பீங்களா இல்லை பெரிய டிவி எடுத்தால் மட்டும் தான் கொடுப்பீங்களா?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு என் கடவுள் அப்படிங்கிறது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா டிவி அப்படிங்கிறதா வந்துட்டு. அதனால சின்ன டிவி எடுத்தாலும் பெரிய டிவி எடுத்தாலும் அந்த கூப்பன்ஸ் கண்டிப்பாக நம்ம கொடுத்துருவோம் ப்ரோ, கண்டிப்பாக கொடுத்துருவோம் நம்ம வந்துட்டு.
யாருக்கு வேணால் கொடுப்போம். அறுபத்தஞ்சு எடுத்தால் தான் நான் கொடுப்பேன்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லை ப்ரோ வந்துட்டு கண்டிப்பாக.
நூறு பேர் யார் வாங்கினாலும் சரி, டிவி வாங்கியிருந்தீங்கன்னா போதும், அதில் ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக இந்த காம்போ கிடச்சிரும், வீட்டுக்கே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க.